மந்திரி பேசாம போய் கார் ஏறி போயிட்டாரு.
யாரு?
டிஎம்கே மந்திரி சோழ வந்தா நம்மளுக்கு தானுங்க.
நீங்கள் கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கிறீங்களா?
அவர் ஒண்ணுமே பேசலையாமுங்க. ஏன்டா இவங்களுக்கு
இதெல்லாம் சின்ன பிரச்சனை.
இதெல்லாம் செஞ்சு சரி ஒன்றை கலக்கி கொடுத்தா செஞ்சு
அப்படி எடுக்க முடியாது, ஜன்னல் வழி.
இங்கிட்டு ஜன்னல் இல்லையா?
அப்படின்னு சொல்லியிருந்தா இல்லைன்னா இருக்கிற தான்.
இப்படி இங்கே நின்னீங்கனாலே ஜன்னல்.
இப்போ நல்லா இருக்கு.
போயிட்டே இருக்குதுங்க. போய் போய் தப்பிச்சு இருக்குதுங்க.
ஒரு நாளுக்கு வருமானம்
30,000ங்களா? எங்கேயும் யார் தருவாங்க?
வெளியில நீட்டிடாதீங்க, மறைஞ்சு பிடிங்க.
இங்கே தான் நிற்கிறேன். அது இன்னும் வரவே இல்லை. பாம்பன் பாலம், பாம்பன் பாலம் வரவில்லை. ராமேஸ்வரம் பாம்பன் பாலம்
அந்த பக்கம் வந்து அப்துல் கலாம் சமாதி இருக்குது.
எப்போ? இப்பவே இருக்கா?
போயிடுச்சு.
அப்துல் கலாம் சமாதி போயிடுச்சு. ஆமாம், அன்னைக்கு வந்தப்ப சொன்னாங்க.
இன்னும் வரலைங்க. இங்கே நின்றுக்கிட்டே அதுக்கப்புறம் தான் பாம்பன் பாலம் வரும். இதே பாம்பன் ஜங்ஷனே வந்து.
ஓ, இன்னும் நின்றுட்டு தான் வரேன்.
ஆமாம், பாம்பன் ஜங்ஷன் வந்து அதுக்கப்புறம் தான் பாம்பன் பாலம் வரும்.
பரவாயில்ல விடுங்க. இந்த இயற்கையெல்லாம்
அவ்வளோ.
இயற்கையெல்லாம் இந்த எழில் இயற்கையெல்லாம் பார்க்க இன்னும் ஒரு ஆள் உள்ள வரல லைவ்ல. ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் வரப்போகுது பாருங்க. கமெண்ட்ல ஏதாச்சும் கேட்கறதுனா கேளுங்க, லைக் பண்ணுங்க.
அதான் 7 பேருக்கு தகவல் உங்களுக்கு பேசி வந்திருக்கீங்க.
இங்கே பாருங்க எத்தனை பேர் பார்க்குறாங்க.
உங்கள் ஃபோன் அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்க,
வாங்க வாங்க
பாஸ்போர்ட் நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லிடுறேன்.
லைவ்ல வாங்க.
ஏமா சொல்லிடுறேன்.
யார் வந்துருக்கிறீங்க கமெண்ட்ல என்னன்னு கேளுங்க.
பாம்பன் பாலம் வரப்போகுது. ஒரு லைக் போட்டாங்க. எல்லாரும் லைக் போடுங்க.
போனாரு.
வணக்கம். Like super. அம்மாவுக்கு லைக் போட்டீங்களா? என்னை வரவேற்பு. I how are you? அம்மா சொல்லுங்க. டன் சொல்லியிருக்கிறாங்க.
15 நாள் ஆச்சு.
பேர் வந்து விக்கி. மித்து மிது மிது சலம். மிது ஒருத்தர் வந்திருக்கிறாரு.
உட்காருண்ணா.
இருங்க, வந்துரும் நீ பாம்பன் பாலம்.
அப்புறம் வண்டி மூவ் ஆனதுக்கு அப்புறம் ஏறி தெரிஞ்சுக்கலாம்.
ஆ,
வண்டி மூவ் ஆனதுக்கு.
டிக்கெட் ஏறுவாங்க.
டிக்கெட் ஏறுவாங்களா?
வழி விட்டுங்க.